அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு நிலா அது வானத்து மேலே. இப்படி ஒரு பாட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவே இந்த வீடியோவுக்கான தலைப்பாக வைக்கிறேன். என ரசிக்கும் ருசிக்கும் ராசிகள் அப்படின்னு. நிலா, மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், நிலா அது வானத்து மேலே என ரசிக்கும் ருசிக்கும் ராசிகள். இவங்களுக்கெல்லாம் அந்த ஆசை, இந்த காமிய பாவகங்கள், காமிய ராசிகள் அப்படிங்கிறதுல வரும். காலப்புருஷ தத்துவப்படி 3 ராசிகளுக்கு வரும். மிதுனம், துலாம், கும்பம், இந்த மூன்றும். அந்த ஒரு ஜாலியாக எதாக இருந்தாலும் அதை என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். ஆசையோட ஓடக்கூடிய, உழைக்கக்கூடிய தன்மை. அவங்களால சும்மா இருக்க முடியாது, ஏதாவது செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு தன்மையும் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால தான் நான் அந்த அவங்களுக்கு தலைப்பே வந்து ஒரு அட்ராக்டிவ்னஸ் அண்டு இவங்க அதையும் அப்படி தான் என்ஜாய் பண்ணுவாங்க. Not only இந்த இப்போ உலகியல் வாழ்க்கையில் உள்ள அத்தனை இதையுமே அப்படி தான் ஆசையோடு சும்மா இருக்கவே முடியாது. எதையாவது நினச்சிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது அது அந்த ராசியோட தன்மை அப்படி. எதுவாக இருந்தாலும் ஜாலி அப்படின்னு. அதில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு மிதுனத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இது காலப்புருஷ தத்துவோடு மூன்றாவது ராசியாக இருப்பதால் ஓவராக முயற்சிகள் இருக்கும், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பேச்சு. அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். ஆல் டைம் வீடியோ தான் இந்த வீடியோவும், ஆல் டைம் வீடியோ தான். ஏற்கனவே ஆல் டைம் வீடியோ மிதுனத்துக்கு போட்டிருப்பேன், அதையும் கம்பேர் பண்ணிக்கணும். இவங்களோட தன்மையே அப்படிதான். ஒரு ஸ்ட்ராங்காக பேசுவாங்க, ஊம்பாங்க. ஆனால் ஆக்ஷனில் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்வாங்களா அப்படிங்கிறது சந்தேகம். ஆனால் ஆசையோடு பல இதில் வாய் வைப்பாங்க, பல முயற்சிகளை பண்ணுவாங்க, எதை வேணாலும் எந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிறது. விளையாட்டு பிள்ளைங்கன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த புதன், அந்த லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான புதன் இப்படியும் அப்படியும் உள்ள கோள். ஆண் கோளும் அல்ல, பெண் கோளும் அல்ல, நடுப்புற இருக்கும். அப்படியே ஓவராக சீன் ஓடுறதும் இருக்கும், பயமும் இருக்கும், நடுப்புற அப்படியே வளைந்து கொடுத்து ரூட்டை போடக்கூடிய ஆளுங்க. ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது போல் சில டைம் ஓவராக ஊம்பாங்க பயங்கர. ஏன்னா அது புதன் பார்த்தீங்கன்னா சூரியனோடு இணைந்து செயல்படக்கூடியது.
அஸ்தங்கதமாகிறப்ப அப்படி வக்ரம் பெறப்ப அதோட மாற்றங்கள் நடந்துட்டுருக்கும். அஸ்தங்கதமாகிறப்ப தன்னை சூரியனாக நினைத்து கொண்டு ஆவுன்னு பந்தாவிடும். சரி, ஆக்ஷனில் இறங்கி வேலை செய்யுமான்னாக்கா செய்யாது. வக்ரம் பெறப்ப மாற்றி செய்யும். செய்யக்கூடாத இடத்துல ஓவரா சீனை விடுறது, செய்ய வேண்டிய இடத்துல செய்யாமல் இருக்கிறது, இப்படிலாம் வச்சு குழம்பும். இந்த மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் ஜாலியான ஆளுங்க, காமெடியான ஆளுங்க, ஜாலியாக பேசுறது, லைஃப்பை ஜாலியாக வச்சுக்கணும் அப்படின்னு அந்த ஆசை இருக்கும். ரிலாக்ஸாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் என்ஜாய், வாய்ப்பு கிடைக்கிறப்ப என்ஜாய் பண்ணிக்கிறது, இது பண்ணிக்க, அதில் ஒரு தீவிரம் இருக்குமா அப்படின்னா இருக்காது. இப்படியும் அப்படியும் உள்ள ஆளுங்க தான். இவங்களுடைய ஆசையாக இருக்கட்டும், நோக்கமாக இருக்கட்டும், அது நடுநிலையாக தான் இருக்கும். That is, வந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி போனால் போகுது அப்படின்னா அந்த மனநிலையில தான் இவங்க வேலை பார்ப்பாங்க. அதுக்கு பல முயற்சிகளை பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அதனால தான் புதன் புத்திசாலிகள் ஏதோ அவங்க பிறப்பு ஜாதகம் நல்ல வலிமையாக இருந்துருச்சுன்னா மிதுன லக்னம் மிதுன ராசி அன்புள்ளங்கள் பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. அந்த ஜாதகம் வலிமை இல்லைன்னா கண்டதில் வாயை வச்சுட்டு எதையும் ஒழுங்காக பண்ணுறதில்ல அப்படிங்கிற பேர் வரும். இப்படியே அது என்ன சொல்லுவாங்கல்ல கிராமத்துலலாம் திட்டுற மாதிரி, ரெண்டாங்கட்டா மாதிரி, இப்படியும் அப்படியும் அவன் இப்படியும் சேர்க்க முடியாதுடா பெரிய ஆளுன்னு, இல்லை வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாதுடா, அவன் ஒரு மாதிரி அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டுருக்கும். ஏன்னா அது உபய லக்னம் உபய ராசியாக வர்றதால் அண்ட் அந்த கோளோட தன்மையும் அப்படி, ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்லங்கிறதால மோதி பார்ப்பாங்க. ரொம்ப தடை வருது பிரச்சனை வருதுன்னாக்கா ஏதோ ஒரு ட்ரிப்பு அடி வாங்கிட்டு திரும்ப முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. சரி வரலன்னா பின்னோக்கி வந்துடுவாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு வேற முயற்சி வேற இது, இப்படியே அவங்க ஒரு இப்படி இருக்கிறதால அவங்களோட ஆசை நோக்கம் அந்த நடுநிலையாக இருக்கிறதால இவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இது பெரிய எதிர்பார்த்து அது கிடைக்கலன்னா தானே ஃபீலிங் ஆகும். இங்கே நடுப்புற கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலையா பரவாயில்ல அப்படின்ட்டு அடுத்த முயற்சி பண்ணிக்குவோம், வேற பண்ணிக்குவோன்னு பண்ண முடியும். அது மிதுன லக்னத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது புதனோட இயல்பும் அப்படிதான். அது பெரிய அளவுக்கு இது பண்ணாது. ஏன்னா பயப்படும்ல, பெரிய மான ரோஷம் பெரிய இதெல்லாம் பார்க்காது. ஆமாம் போ, காரியம் முடிஞ்சா ரைட்டு, அவன் அப்படிதான் போ, அவன் இவன் இப்படிதான், இது இப்படிதான் அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலைமை. பெரிய ஞானிகள் ரிஷிகள் முனிகள் எல்லோருமே அப்படி நடுநிலையில தான் இருக்க சொல்லுவாங்க. அப்படியே சென்ட்ரிங்காக இந்த எண்டும் போகக்கூடாது அந்த எண்டும் போகக்கூடாது, நடுப்புற இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போதான் அந்த யோக நிலைம்பாங்க. அது யோகத்தில் இருக்கிறதுன்னு. அதாவது பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கிறப்ப கூத்தாடுறதோ, பெரிய அளவுக்கு துன்பங்கள் வர்றப்ப சோர்ந்து போய் துவண்டு போய் நெகட்டிவாக முடிவுகள் எடுக்கிறதோ பண்ண மாட்டாங்க. நடுப்புற இருந்துட்டு இது அவன் அருள் அப்படின்னு அப்படியே அக்செப்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களுக்கு நிலா அது வானத்து மேலேன்னு ஏன் கொடுத்த அந்த தலைப்பு அப்படின்னா, எல்லாத்தையும் இருக்கிறதுல என்ஜாய் பண்ணுறது. விளையாட்டு பிள்ளை அப்படின்னு இல்லை, கோல் கிடைக்கலனாலும் இதுவரையிலும் செஞ்சதில் திருப்தி, ஏதோ முயற்சி பண்ணதில் திருப்தி, நான் ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல முயற்சி பண்ணல அப்படிங்கிற ஒரு திருப்தி அதுலெல்லாம் வந்துடும். நடுப்புற எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மைங்கிறதுக்காக தான் நிலா அது வானத்து மேலேன்னு போட்டேன். எல்லாத்தையும் நல்லதையும் சரி கெட்டதையும் சரி அதை என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இந்த காமிய ராசிகளுக்கு மிதுனத்துக்கு நடுப்புற இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் டேக் it ஈஸின்னு எடுத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும். பட் நொந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னாக்கா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும், that is அவங்களுக்கு பயம் இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் பயம் இருக்கும். அதுக்கு தூக்கம் வராது, அப்படியே ஒரு மாதிரி நொந்து வெந்து கிடப்பாங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு சரிதான் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா கிடைக்கிறப்ப, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறப்ப தான் தூக்கம் வரும். அது வரைக்கும் தூங்க மாட்டாங்க. பட் நடுப்புற தான் இருப்பாங்க. எது கிடைக்கல. சில பேர்லாம் தீவிர முடிவு எடுப்பாங்கல்ல. இப்போ ஒரு இது ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு இது கிடைச்சே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முயற்சித்து அது ஃபெயிலியர் ஆகுறப்ப, இப்போ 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 பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் சில குடும்பங்கள்லேயும் தற்கொலை பண்ணிக்கிறதுன்னெலாம் போவாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் ஒரு தன்மை இவங்களுக்கு வராது. நடுப்புற இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஓவராக இருப்பாங்க. அது கிடைக்கலன்னா ஐயோ நான் என்ன பண்ணுவேன்ட்டு எனக்கு இன்னுமே வாழ்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிலாம் போகிற மாதிரி ஆகும். அதை மாதிரி இந்த மிதுன லக்னம் மிதுன ராசி இருக்காது. அது கண்டுக்காது, அப்படியே தட்டி விட்டு போயிடும். யாராவது திட்டுறாங்களா, பிரச்சனை வருதா, அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. ஜாலி மேன். அதனால தான் ஒரு ஜோக்கர் மாதிரின்னு சொல்லிக்கலாம். ஏதாவது கடுப்பு அவங்க மேலே இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் ஜோக்கர்ஸியா சும்மா பேசுவாங்க, வேஸ்ட்டு காரியத்துக்கு. அதனால தான் நான் பேச்சு பேச்சோடு தானே வீடியோ போட்டிருக்கேன்னு ஏற்கனவே சொன்னேன்ல. அதை ஃபீல் பண்ணிக்கணும். ஆனால் பிறப்பு ஜாதகம் இவங்களுக்கு வலிமையாக இருந்தால் இவங்க தான் ஜெயிப்பாங்க. நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அறிவாளிகள் ஜெயிப்பதில்லை, புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். இவங்க பக்கமான புத்திசாலி. அதுலேயே ஆண் ராசியில வரக்கூடிய புதன் கிட்டத்தட்ட ஆண் அலி போல, அலின்னு சொன்னால் அது வேற தப்பாகும், நடுப்புற இருக்கிறது அது வேற. ஏன் சார் அப்படி சொல்றீங்க? அது அது அந்த ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லி வச்சிருக்கு, ஆண் கோள் பெண் கோள் அலிக்கோள் அப்படின்னு பிரித்து வச்சிருக்காங்க. நான் அதனால் அதை படித்ததால் அப்படி வர்றது, அதை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். நம்ம இருக்கக்கூடிய தன்மை தான். எப்படி வேணாலும் பிறந்திருக்கலாங்க, மனதால் எப்படி பாவிக்கிறோன்னு அதுதான் இந்த அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கமே. நான் அவங்கள்ட்ட உள்ள நெகட்டிவை சொல்கிறப்ப அதை அக்செப்ட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க.
நீங்கள் வெறுத்து ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமாம் இவர் வீடியோ பார்த்தா மூட் அவுட் ஆகுது, இவர் வீடியோ பார்த்தா வீக் ஆகிறேன், இருந்த நம்பிக்கையும் போகுது அப்படின்னாக்கா அது வேஸ்ட்டு. அப்போ நீங்கள் ரொம்ப ஈகோவாக செயல்படுறீங்கன்னு அர்த்தம். நல்லா மெடிடேட்லாம் பண்ணிட்டு அவன் அருள் அதுதான் பிரதானம். நம்ம முயற்சிக்கலாம், அவன் அருள் இருந்தாதான். சொல்லுவாங்கல்ல, அவன் அருளால் அவன் தாள் பணிந்துன்னு. அவன் அருள் இருந்தால் தான் கிடைக்கும். அவன் காலடியில் பணிகிறதுக்கே அவன் அருள் வேண்டும். நீங்களா போய் பணிஞ்சிட முடியாது. அப்படிதான் இருக்கும். யோகிகள் ரிஷிகள்லாம் அந்த நடுநிலையில இருக்கிற மாதிரி இவங்களும் இருக்கிறதால, இது ஆண் புதனாக இருப்பதால மிகவும் சாதிக்கக்கூடிய ஆளுங்க இவங்க தான். பக்கவா பேச்சிலேயே பெரிய அளவுக்கு செயல் இல்லாமையே மற்றவங்க பார்த்து அதனால தான் பொறாமப்படுவாங்க. அறிவாளிகளுக்கு இவங்களை பிடிக்காது. இவன் பாடுறா கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரி எப்படி பந்தாவுறான் பாரு, எப்படி தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கிறான், அவனுக்கு நேரம் பாரு எவ்வளோ உயர்ந்துட்டான். உண்மையிலேயே 5, 9க்குரிய கோள்கள் லக்னாதிபதியெல்லாம் வலுத்து பிறந்திருந்தீங்கன்னா மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் போல பலதரப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு ஜெயிக்கக்கூடிய ஆளுங்களும் கிடையாது. அதே மாதிரி பலதரப்பட்ட வருமானங்கள் வர்றது, அப்படியும் வருமானங்கள் அடையிறது, மோர் தென் ஒன் வேஸ், பல வழிகளில் வருமானம் வர்ற மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. வெறுமனை ரிஸ்க் எடுக்காமையே வெறுங்கையாலேயே முளம் போடுறது, வாயாலேயே வடை சுடுறதும்பாங்கல்ல, அதிலெல்லாம் இவங்க கை தேர்ந்தவர்கள். அட்டகாசமாக இது பண்ணுவாங்க. மற்றவங்க மனசை மயக்கி மயக்கி பேசி அந்த மயக்கும் பேச்சு இவங்கள்ட்ட இருக்கும். உள்ளுக்குள்ள எதுவாக இருந்தாலும் இனம் புரியாத அவங்க ஆண் புதனங்கிறதால இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். எனக்கு வித்தை இருக்கு, திறமை இருக்குன்னு அந்த நம்பிக்கை இருக்கும். அப்படி எதாக இருந்தாலும் சுகம். ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு அப்படியே சுகமாக திருப்தியாக கண்ட்ரோல் ஆகிக்கிறது. லாபம் கிடைக்குதான்னு போராடி பார்க்கக்கூடிய ஆளுங்க தான். அதுக்காக லாபம் கிடைத்தே தீரணும்னு ரொம்ப அதிரடியாலாம் பண்ண தெரியாது, பயம் வரும். அண்ட் மற்றவங்க சூழல்கள் இவங்களுக்கு பாதகமாக தான் வரும். உபய லக்னம் உபயராசி அன்புள்ளங்களுக்கு பார்ட்னர் பார்த்தீங்கன்னா அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காதவங்களா பிரச்சனைக்குரியவங்களா தான் இருப்பாங்க. ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இவங்கெல்லாம் பார்ட்னர்ஷிப்பே வச்சுக்க கூடாது அப்படிம்பா. ஆனால் ஜாதக அமைப்பை பார்த்துட்டு தான் பண்ணிக்கணும். பொதுவில் இவங்களுக்கு ஒத்து வராது. பார்ட்னர்ஷிப்பு வைக்கிற மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வச்சுட்டாலும் சந்தேகம் இருந்துட்டுருக்கும், அவங்க மேலே பயம் இருந்துகிட்ருக்கும். அவங்க ஏதாவது பாதகம் பண்ணிட போகிறாங்க, பிரச்சனையாகிட போகுது, மரியாதை போயிட போகுது, தொழில் வேலையை கெடுத்து விட்டுற போகிறாங்க அப்படின்லாம் ஒரு பயம் இருக்கும். கொஞ்சம் அறியாமையும் கூட வரும். புத்திசாலித்தனம் இருக்கிறப்பயே பயத்தால் நல்ல அப்படியே கை கட்டினது வாய் கெட்டாமல் போகிற மாதிரி இவங்களே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பயந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் இருக்கிறப்ப தான் மெயின்டைன் ஆகும். ரொம்ப பயந்து இப்படி வந்துட்டாங்க, இப்போ ரொம்ப ஓவராக பின்வாங்குறப்ப இதாக இருக்கும்.
நல்ல மெடிடேட் பண்ணிட்டு வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் வரும். நான் சொன்ன மாதிரி இந்த மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் பெரிய அளவுக்கு லாபங்கள், பெரிய அளவுக்கு நன்மைகள், வித்தவுட் மேக்கிங் மச் ரிஸ்க்குன்னு, அதாவது பெரிய ரிஸ்க் எடுக்காமல் பெரிய அளவுக்கு பொருள் இது எடுக்கிறதோ ரொம்ப ஹெவியாக ரிஸ்க் எடுக்காமையே பெருசாக சாதிக்க முடியும். அதனால தான் இவங்களுக்கு நிலா அது வானத்து மேலேன்னு சும்மா அட்ராக்டிவ்னஸ்க்காக போட்டேன். அவங்க அப்படியே ஏன்னா என்ஜாய் பண்ணுற ஆளுங்களுக்கு, ஜாலி மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த நிலாவை பார்த்தா சந்தோஷம் வரும். அவங்க இப்போ மனசு சரியில்லை அப்படின்னா நல்லதை பார்த்தாலே கூட நல்லதாக தெரியாது. இப்போ உங்களுக்கே கணவன் மனைவிக்குள்ளேயே நீங்கள் ஒரு அன்பாக இருக்கிறப்ப கணவனோ மனைவியோ மிக அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும். அன்பு இல்லை, அவங்க மேலே கோபம், வெறுப்பு, சில பிரச்சனைகள் இருக்கிறப்ப அழகாக இருக்கிற மனைவியே அசிங்கமாக இல்லை ராட்சசியா கொடூர இதாக தெரிகிற மாதிரி இருக்கும். மனைவியாக இருக்கட்டும், வைஸ் வர்சா கணவனாக இருக்கட்டும், அப்படி இருக்கும். நீங்கள்லாம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். உபய லக்னம் உபய ராசி, அப்போ தான் இந்த பயம் போகும். பயமே இருக்காது. அவன் பார்த்துக்குவான், நம்ம கரெக்டாக இருக்கோம்ல, நம்ம சரியாக தானே செய்கிறோம், அவர் சரியாக செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட சமநிலையில் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கல் வராது. இல்லாட்டி எதற்கெடுத்தாலும் பயந்துட்டு இந்த கை கெட்டினது வாய் கெட்டாதபடி போகிற மாதிரிலாம் நீங்களே பண்ணிடுவீங்க. அப்படியே வித்ட்ரா பண்ணிடணும். பயம் உள்ளே இருந்தாலும் வெளியில் காட்டாதபடி சமநிலையில் அவர் பார்த்துக்குவார். அப்படி முடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றையும் என்ஜாய் பண்ணலாம். நிலாவை பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங்கில் உள்ள நன்மையை ரசிக்கிறது ருசிக்கிறதுங்கிறது இந்த ராசிக்கு கண்டிப்பாக முடியும். அதுக்கு மெடிடேட் பண்ணாதான், இல்லாட்டி பயந்துக்கிட்டு வித்ட்ரா பண்ணிடுவீங்க, அது ஆபத்து. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr. Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.